டவுன் பேமெண்ட்லயும் வண்டி பண்ணி கொடுத்தா இருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஓ
நீங்க வரும்போது கம்பல்சரி மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறனால நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தையாயிரம் ரூபாயில இருந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா கார்ஸுமே நம்ம கிட்ட வந்து அவைலபிள் இருக்கு.
ஓ இருபத்தையாயிரம் ரூபாய்.
இன்னைக்கு மார்க்கெட்ல அறுபதாயிரம் எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த வண்டி போயிட்டு இருக்கு.
சரிங்க.
நம்ம இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேர்ல வாங்க, ஒரு சின்ன நெகோசியபிள் வண்டி முடிச்சு கொடுத்துடலாம்.
ஓ சரிங்க. ஓகே
கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறோம். அது ஃபிக்ஸ்டு கிடையாது.
ஓகே நெகோசியேஷன்.
நேர்ல வாங்க, பண்ணி கொடுத்துடலாம். ம் முப்பதாயிரம் ரூபாய் நீங்க டவுன் பேமெண்ட்டோட வந்தீங்கன்னா போதும்.
ஓகே.
பேலன்ஸ் அப்படியே நான் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி ஆமா, இந்த வண்டி ஷோரூம் விட்டு வெளியே வந்து ஒரு மூணு மாசம் தான் ஆச்சு.
ஓ புதுசா தான் இருக்கு கேமரால பாக்கும்போது.
ஆனா மூணு மாசம் ஆமாங்க, போ ஷோரூம்ல இருந்து வெளியே வந்து ஆர்டிஓ ஆபீஸ் மட்டும் தான் வண்டி போயிட்டு வந்திருக்கு.
கூட பிரிக்கல. சரி சரி சரி.
இன்னைக்கு அவரு ஃபர்ஸ்ட் கார்டு பான் கார்டு மட்டும் கொண்டு வாங்க, இந்த வண்டி நாங்க உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்தோம்.
நீட்டா பண்ணி தந்தலாம். ஓகே.
வெறும் மூணு லட்சத்தி ஐம்பது ரூபா தான் கேட்கறாரு.
ஓ
அதுவும் பிக்சடு கிடையாது. டேரக்ட் கஸ்டமர்ஸ் வண்டி தான். கூட ரேட்டு பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பது ரூபா தான் கேட்கறாரு. மார்க்கெட்ல பத்து லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஃபேன்சி நம்பரோட இருக்கு. அதுவும் நிறைய பேருக்கு பிடிச்ச ரெட் கலர்லயே இருக்கு.
இந்த வண்டிக்கு நம்ம எடுக்கும் போது பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வந்துச்சு எடுக்கும் போது.
சரி.
இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓ சரி. Welcome to Mass Media. இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சஷ்டி கார்ஸ் வந்திருக்கோம். திருப்பூர்ல இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு கார் தான். இது வந்து எந்த லொகேஷன்ல இருக்கு, எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்காங்க, என்ன ரேட்ல இருந்து இங்க கார் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இது யூஸ்டு கார் தான். என்ன பட்ஜெட்ல இருந்து கொடுக்குறாங்க, கண்டிஷன் எப்படி இருக்கும், ஜீரோ பர்சன்டா, இதெல்லாமே டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சஷ்டி கார்ஸ் வந்து லொகேஷன் மட்டும் நீங்க சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிருங்க.
நம்ம சஷ்டி கார்ஸ் லொகேஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மங்களம் போற ரோட்ல பழகுடன் பஸ் ஸ்டாப்ல பாத்தீங்கன்னா அமர்ஜோதி ஆர்ச்சுக்குள்ள பாத்தீங்கன்னா இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா கூகுள் மேப்ல ஸ்ரீ சஷ்டி யூஸ்டு கார்ஸ் அப்படின்னு போட்டீங்கன்னா நம்மளோட லொகேஷன் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
வந்து என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தையாயிரம் ரூபாயில இருந்து ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா கார்ஸுமே நம்ம கிட்ட வந்து அவைலபிள்.
ஓ இருபது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நம்ம ஒரு அஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கோம்.
அஞ்சு. நம்ம கிட்ட வந்து சில வீடியோல எல்லாம் சொல்றாங்க ஜீரோ இன்வெஸ்ட்மெண்ட், எந்த முன்பணமும் கட்டாம நீங்க வண்டி எடுத்துட்டு போலாம், அந்த மாதிரி எல்லாம் ஆப்ஷன்ஸ் இருக்கா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா ஜீரோ டவுன் பேமெண்ட்லயும் வண்டி பண்ணி கொடுத்தா இருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ் இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஓ சரி சரி சரி. இப்போ நம்ம கண்டிஷன், வண்டி கண்டிஷன் எப்படி இருக்கும்? ஏன்னா ஆல்ரெடி யூஸ்டு காருங்கும் போது கண்டிஷன் எப்படி இருக்குங்கிற ஒரு பயம் இருக்கும், அதனால அது சொல்லிருங்க.
வண்டி மேக்ஸிமம் கண்டிப்பா மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா வண்டியும் பாத்தீங்கன்னா கஸ்டமர்ஸோட பார்க்கிங் செல் வெஹிக்கிள்ஸ் தான். நீங்க வண்டி வந்து எங்கிட்ட வண்டி நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது நாங்களே பாத்தீங்கன்னா வண்டி நல்லா உங்களுக்கு தெளிவா செக் பண்ணி பார்த்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஓ சரி சரி.
அது போக நீங்க வரும்போது கம்பல்சரி மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பார்த்து எடுக்கிறனால நீங்க தாராளமா எடுத்துக்கலாம்.
ஓ
அது போக முடிஞ்ச அளவுக்கு நல்ல வண்டிகளை மட்டும்தான் வாங்கி நாங்க நிப்பாட்டுறோம். கொஞ்சம் மோசமான வண்டிகள் கஸ்டமர்ஸ் பார்க்கிங் செல் கொண்டு வந்தாலும் நீங்க ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்னு சொல்லி தான் பண்றோம். சப்போஸ் நாங்களே ரெடி பண்ணி தான் வண்டி நாங்க மேலே ஏற்றி நிப்பாட்டுவோம்.
ஓ சரி சரி சரி. Okay okay. அப்ப நம்ம ஒன் பை ஒன்னா ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா, பாத்திரலாங்களா?
ஆ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
சோ வீடியோஸ்க்கு பண்ணாம பாருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இவங்களை பத்தின டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு லொகேஷன், அட்ரஸ் டீடைல்ஸ், அதுக்கப்புறம் கான்டாக்ட் நம்பர் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த வீடியோல ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு இது சம்பந்தமா என்ன டவுட் வந்தாலுமே நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். என்ன ரேஞ்சில இருந்து சில பேர் வந்து வாட்ஸ்அப் பண்ணாலே காரோட மாடல்ஸ் அனுப்புவாங்க, அந்த மாதிரி பண்றீங்களா?
கேட்லாக் நம்மளுது வந்துடும்.
நம்மளுதும் வந்துடும். சோ அந்த மாதிரி மாடல்ஸ் கேட்லாக் அனுப்புறதும் உங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. சோ உங்களுக்கு என்ன டவுட்னாலும் வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிருங்க. தொடர்ந்து இது நம்ம ஃபர்ஸ்ட் பாக்குறோம் இல்லைங்களா, இது என்ன மாடல் காரு?
இன்னைக்கு நம்ம இந்த வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஒரு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல்.
ஓகே, சரிங்க.
எஃப்சி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் பாத்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு.
ஓகே
இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாம இருக்குங்க.
ஓகே,
இந்த வண்டி நம்ம நம்ம கஸ்டமருக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட்ல அறுபதாயிரம் எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் இந்த வண்டி போயிட்டு இருக்கு.
சரிங்க.
நம்ம இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓ, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆமா, நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓகே,
யாராச்சும் ஓட்டி பழகிறவங்க நிறைய பேர் ஒரு லோ பட்ஜெட்ல வாங்கி ஓட்டி பழகிக்கலாம்னு நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. இல்ல யாராச்சும் ஒருத்தவங்க ஒரு field work, regular field work பண்றவங்க பைக்லேயே சுத்த முடியல அப்படிங்கிற நினைக்கிறவங்க ஒரு லோ பட்ஜெட்ல வண்டி வாங்கலாம்னு நினைச்சிருப்பீங்க.
சரிங்க.
உங்களுக்கு இந்த வண்டி பாத்தீங்கன்னா செட் ஆகும். எஃப்சி கரண்டோட இருக்கு. நேர்ல வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பார்த்து நீங்க வண்டி பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகேங்க. கலர்ல எடுக்கணும், மெரூன் கலர்ல எடுக்கணும்னு விருப்பப்படுவாங்க, அவங்களுக்கு இந்த சாய்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது என்ன மாடல் காருங்க?
இது வந்து மாடல் பாத்தீங்கன்னா இந்த வண்டி பாத்தீங்கன்னா செவர்லெட் ஸ்பார்க் ஒரு ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு.
சரிங்க.
ஒரு டாக்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்த வண்டி இது.
ஓகே, சரி சரிங்க.
இந்த வண்டி மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் போயிட்டு இருக்கு. வண்டியில உள்ள சீட் கவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா லெதர் சீட் போட்டிருக்காங்க. ஏசி நல்ல கூலிங் கண்டிஷன்ல இருக்கு.
ஓ, சரி சரி.
பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஃப்ரண்ட் ரெண்டு பாத்தீங்கன்னா பவர் விண்டோஸ் வந்துடும் நமக்கு.
ஓகேங்க.
மியூசிக் பிளேயர்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா வண்டியில வந்துடும். வண்டி நல்லா தெளிவாகவே இருக்கு. ஒரு குட் கண்டிஷன்ல ஒரு சின்ன ஒரு ஃபேமிலிக்கு, ஒரு அழகான ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சூப்பரான ஒரு கார் எதிர்பார்த்துட்டு இந்த வந்து நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஓகே,
நல்லா இருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட்லயே வந்து மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
சரி சரி. என்ன ரேட்டுக்கு கொடுக்குறோம்?
இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நேர்ல வாங்க, ஒரு சின்ன நெகோஷியபிள் வண்டி முடிச்சு கொடுக்கலாம்.
ஓ, சரிங்க. ஓகே, நம்ம என்ன பாக்குறோங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஐ டென் தொலாவிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வண்டி பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ல வச்சிருக்கோம்.
சரிங்க. ஓ, இது ரெண்டுமே ஐ டென்னுங்களா?
ஆமா, ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஐ டென். இது ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடல். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
சரிங்க
எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கு.
சரிங்க.
வண்டியில பாத்தீங்கன்னா மியூசிக் பிளேயர், ஏசி பாத்தீங்கன்னா செம்ம கூலிங்ல இருக்கும். அது போக பாத்தீங்கன்னா இன்டீரியர்ல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா சூப்பரா எல்லாம் ஒர்க் பண்ணி தான் வச்சிருக்காங்க கஸ்டமர்.
ஓகேங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம்.
சரி
அதுவும் பாத்தீங்கன்னா பிக்சடு கிடையாது. நேர்ல வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பண்ணி தரணும் பண்ணி கொடுத்தோம்.
சரி. ரெண்டு வண்டிக்குமே சேம் ரேட் தானா?
இல்ல இல்ல இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பாத்தீங்கன்னா கரண்ட்ல இருக்கிற வண்டி. ஒரு பெட்ரோல் பியூர் பெட்ரோல் ஓடிட்டு இருக்கிற வண்டி.
ஓகே,
இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா இன்டீரியர் எல்லாமே சூப்பரா இருக்கும். மியூசிக் பிளேயர் வந்து ஏசி வந்து எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கும்.
சரிங்க.
அது போக நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா interior cleaning, rubbing polish compulsory நம்ம போட்டு கொடுத்தலாம். வண்டி வெளியே டஸ்ட்ல நிக்கிறனால பாத்தீங்கன்னா கொஞ்சம் பழசா இருக்குன்னு வீடியோ நீங்க நினைச்சுக்க வேண்டாம். நேர்ல வந்து எடுக்கிற கஸ்டமருக்கு அட்வான்ஸ் பண்ண பின்னாடி ரஃபிங் பாலிஷ் அண்ட் பாத்தீங்கன்னா வாட்டர் வாஷ் எல்லாம் பண்ணி தெளிவாக தான் கொடுப்போம்.
ஓ, பண்ணி தெளிவாவே கொடுத்துருவோம்.
ஆமாங்க.
ஓகேங்க.
இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய ரேட்டு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறோம். அது ஃபிக்ஸ்டு கிடையாது.
ஓகே, நெகோசியேஷன்.
நேர்ல வாங்க, பண்ணி கொடுத்தலாம். ம் அடுத்தா நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்.
ஓகே.
ஒரு ஓனர் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல போயிருச்சு. ஆனா வண்டி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பர் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மைண்டனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நல்ல சீட் கவர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா போட்டு வச்சிருக்காங்க. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா கஸ்டமர்ஸ்ல வேற வேற ஏதாச்சும் பண்ணி கொடுக்கறனால எக்ஸ்ட்ரா பண்றதுனால நம்ம பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமர் கேட்கறத பொறுத்து.
ஓ, சரி சரிங்க.
நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது கேட்டா கூட நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
ஆமா, எக்ஸ்ட்ரா அவங்க கேட்டாங்கன்னா அதை நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகேங்க.
எடுக்கிற எல்லா வண்டிக்குமே ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துடலாம்.
சரி சரிங்க. இதுக்கான பிரைஸ் நம்ம என்ன கொடுக்குறோம்?
இது வந்து மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மூன்றரை லட்சம் மூணே முக்கால் லட்ச ரூபா போயிட்டு இருக்கும். நம்ம இன்னைக்கு ஒரு மூணு ஓனர் கண்டிஷனால பாத்தீங்கன்னா இந்த வண்டியை நம்ம கோட் பண்றது வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் ரூபா தான் கோட் பண்றோம்.
சரிங்க.
அதுவும் பாத்தீங்கன்னா பிக்ஸ்டு கிடையாது.
ஓ ஓகே.
இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா கையில ஒரு முப்பதாயிரம் ரூபா நீங்க டவுன் பேமெண்ட்டோட வந்தீங்கன்னா போதும், பேலன்ஸ் அப்படியே நான் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ, முப்பதாயிரம் இருந்தாலே நம்ம வாங்கிக்கலாம் இந்த வண்டியை.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
அடுத்த நம்ம பார்க்க போற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி பலினோ பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
சரிங்க
நிறைய பேர் பாத்தீங்கன்னா பலினோ கிளான்ஸா நிறைய பேர் நம்ம என்கொயரி பழைய வீடியோல கேட்டிருந்தீங்க.
சரிங்க.
இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி, அதுவும் சிங்கிள் ஓனர்ல நம்ம பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே, சிங்கிள் ஓனர் தான்.
ஆமா, சிங்கிள் ஓனர்ல தான் இருக்கு. உள்ள லெதர் சீட்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும்.
ஓகே.
நல்லா பிராண்டட் தான் போட்டிருக்காங்க.
சரிங்க.
நல்லா மியூசிக் பிளேயர்ல இருந்து ஏசில இருந்து எல்லாமே நமக்கு ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா நம்ம அலாய் வீல் எல்லாமே வந்துடும்.
ஓ சரி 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 சரி. வண்டி பார்க்கும்போதே கண்டிஷன் நல்லா இருக்கு.
வண்டி நல்லா ஒரு கண் ஆமா, நல்ல கண்டிஷன்ல இருக்கு. தீபாவளிக்கு நிறைய பேர் கார் தொலாவிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு சூப்பரான கார் கொடுத்துருக்கோம்.
ஓகே, என்ன பட்ஜெட்டு?
இந்த வண்டி மார்க்கெட்ல அஞ்சரை லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் யூஸ் காசுல கேட்கற ரேட்டு பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா தான் கேட்கறோம்.
ஓகே
இந்த வண்டிக்கு பாத்தீங்கன்னா நீங்க கையில ஒரு ரூபா கூட நீங்க கொண்டு வர தேவையில்லை.
ஓகே. ஓ
ஆமா, ஃபுல் பேமெண்ட் வந்து பேங்க்ல சிபில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபாய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோனே வந்து பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சரிங்க சரிங்க. சூப்பர்.
ஒரு வண்டி பாத்தீங்கன்னா ஃபோக்ஸ் வேகன் வென்டோ பாக்குறோம், ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி.
சரிங்க.
இந்த வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒரு மதர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ஃபேன்சி நம்பரோட இருக்கு.
ஓகே.
எல்லாமே கம்பெனி கூட வந்ததுதான்.
ஓ சரி சரி.
இன்பில்ட் மியூசிக் பிளேயர்ல கம்பெனி, ஆமா கம்பெனி கூட வந்ததுதான்.
சீட் கவர் எல்லாமே புதுசு மாதிரியே இருக்குங்க.
இது போக நம்ம கஸ்டமர்ஸ் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா இன்டீரியர் கிளீனிங்கா நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சரி சரி சரிங்க.
ஒரு வாஷ் பண்ணி நீட்டாவே பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சரி.
நாலுமே பாத்தீங்கன்னா ஆஃப்டர் மார்க்கெட் அலாய்ஸ் போட்டிருக்காங்க.
ஓகே
இந்த வண்டிக்கு கஸ்டமர் பாத்தீங்கன்னா கேட்கக்கூடிய ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்கறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா பிக்சடு கிடையாது.
ஓகே. ஓ
நேர்ல வாங்க, எவ்வளவு தூரம் கம்மி பண்ணி வாங்கி தர முடியும் வாங்கி கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் ஒரு கையில ஒரு ஐம்பதாயிரம் மட்டும் கொண்டு வாங்க. பேலன்ஸ் பாத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாட்டுல இருந்து நீங்க எங்க இருந்து வந்தாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ் வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ சரிங்க சரிங்க. இந்த மாடல் என்ன வண்டி பாக்குறோங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா மாருதியில பாத்தீங்கன்னா இக்னிஸ் பாக்குறோம்.
சரிங்க.
இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. வண்டி பாத்தீங்கன்னா ஃபுல்லி ஒரு ஒரு கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
ஓகே.
நிறைய பேர் கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தொலாவிட்டு இருப்பீங்க. இது ஒரு லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ஒரு சிங்கிள் ஓனர்ல முப்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கம்பெனி ஷோரூம்லயே சர்வீஸ் பண்ணிருக்காங்க.
ஓ ஓ மெயின்டைன் பண்ணியிருக்காங்க ஷோரூம்ல தான்.
நல்லா மெயின்டைன் பண்ணி யூஸ் பண்ண வண்டி இது. ஆமா, ஷோரூம்லயே பண்றப்ப வண்டி நமக்கு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா நீட்டா இருக்கும்.
ஆமாங்க, உண்மையிலேயே உள்ள வண்டி பார்த்தாலே உள்ள புதுசா இருக்கு சீட் கவர் எல்லாம்.
ஆமா, நல்லா புது வண்டி மாதிரி தான் இருக்கும். கிலோமீட்டர் ரொம்ப லைட் யூஸ் தான் பண்ணிருக்காங்க.
ஓ சரி சரிங்க.
அதனால இந்த வண்டி நிறைய பேர் இதே மாதிரி தொலாவிட்டு இருப்பீங்க, இந்த மாதிரி தான் தொலாவிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வண்டி ஆமா, இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல அஞ்சரை லட்சம் ஆறு லட்சம் வரைக்கும் ஆட்ல போட்டிருக்காங்க.
பார்க்கும்போதே புதுசு மாதிரி தான் இருக்கு.
ஓஎல்எக்ஸ் ஆகட்டும் ஃபேஸ்புக் ஆகட்டும் போட்டிருக்காங்க.
சரிங்க.
நம்ம சஷ்டி யூஸ் காசுல பாத்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் தான் கேட்கிறோம்.
ஓகே. ஓ ஆ
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. இந்த வண்டிக்கும் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு ரூபா கூட அமௌண்ட் கொண்டு வர தேவையில்லை. உங்க ஆதார் கார்டு பான் கார்டு கொண்டு வாங்க. சிபில் நல்லா இருந்தா நீங்க ஒரு ரூபா கூட டவுன் பேமெண்ட் கட்டாம நீங்க இந்த வண்டி டெலிவரி எடுத்துட்டு போய்க்கலாம்.
ஓ சூப்பருங்க, சூப்பர். நம்ம அடுத்த மாடல் என்ன பாக்குறோங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென் கிராண்ட் பாக்குறோம்.
சரிங்க.
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. ஒரு சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி.
ஓ சரிங்க.
இந்த வண்டி இன்னைக்கு மார்க்கெட்ல மூன்று லட்சம் மூணே லட்சம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
ஓகேங்க.
நம்ம கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா கொஞ்சம் எமர்ஜென்சி சேல் இருக்கிறனால அது ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஆஃபருக்கே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ, பெஸ்ட் ரேட்டுக்கே நம்ம பண்ணி தரோம்.
பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்ட்டாருங்க.
சரிங்க.
ஆக்சுவலா அவர் கோட் பண்றது இப்ப பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு தொண்ணூறு தான் கோட் பண்றாரு.
ஓ
பட் நேர்ல வந்து இந்த வண்டியை கோட் பண்ணி ஓட்டி பார்த்து பிடிச்ச கஸ்டமர்ஸ்க்கு நல்ல ஒரு பெஸ்ட் ரேட்லேயே கிடைக்கும். அது நேர்ல வர கஸ்டமருக்கு ஒரு இதா பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
நம்ம டைரக்டா கஸ்ட் தொண்ணூறு தான் கேட்கறாரு.
ஓ சரி சரி. இப்ப சொல்றது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு தான் சொல்றாங்க.
ஆனா மூன்று லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. லோனே பாத்தீங்கன்னா இந்த வண்டிக்கு ஒரு மூணே கால் ரூபா வாங்கிக்கலாம் பேங்க் லோனு.
ஓகே ஓகே. ஓ, அப்ப நம்ம வந்து பே பண்ணாமே வாங்கிக்கலாம் இல்லைங்களா?
இது ஆக்சுவலா ஒரு வாங்கிக்கலாம், பே பண்ணாமே வாங்கிக்கலாம். ஒரு டீலர் பிரைஸ்ல அந்த வண்டி இப்போதைக்கு இருக்கு. வர கஸ்டமர்ஸ் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட்ல நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு கம்மியா அந்த வண்டி நான் வாங்கி தரேன், பண்ணி தரலாம்.
ஓ சரிங்க, பண்ணி தந்துடலாம். ஓகேங்க.
ஐ டுவெண்ட்டி ஒரு பெட்ரோல் வேரியன்ட்ல பாக்குறோம். இந்த வண்டி இன்டீரியர் எல்லாமே பாருங்க, உள்ள சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மியூசிக் பிளேஸோட சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரிங்க. ஓ சரி சரி. நம்ம இன்டீரியர் எல்லாமே நீட்டா தான் வச்சிருக்காங்க கஸ்டமரும்.
ஆமா ஆமா ஆமாங்க, நல்லா நீட்டா தான் இருக்கும்.
சீட் கவர் எல்லாம் புதுசு மாதிரியே இருக்கு.
புதுசு புதுசு தான், இப்பதான் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்க.
ஓ
ஹேண்ட்ரைட் சிஸ்டம் புதுசு போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமராவோட வந்திருக்கும்.
ஓகே.
நல்ல தெளிவான ஒரு ஹேண்ட்ரைட் சிஸ்டம் தான் போட்டிருக்காங்க.
சரி சரிங்க.
நிறைய ஐ டுவெண்ட்டி ஃபேன்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் வாங்கணும்னு நினைப்பீங்க.
சரிங்க.
உங்களுக்காக இந்த ஒரு சூப்பரான காரை நாங்கள் வச்சிருக்கோம்.
ஓகே.
இந்த வண்டி இது கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா தான் கேட்குறோம்.
என்ன ரேட்டுக்கு குடுக்குறாங்க இது? ஓ சரி
அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேரில் வாங்க, நம்ம எப்பவுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். லோன் ஆப்ஷனை பத்தி நீங்க எதுவுமே யோசிக்க வேணாம்.
சரி.
தமிழ்நாட்டில் நீங்க எங்க இருந்தாலுமே ஒரு டைம் விசிட் பண்ணி ஃபர்ஸ்ட் கார்ஸ் விசிட் மட்டும் பண்ணி பாருங்க. நீங்க நினைச்சதை விட பெஸ்ட்டாகவே நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓகே
ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் தான் அனுப்பிடுவோம்.
ஓகேங்க. அடுத்த மாடல் எது பாக்குறோங்க?
அடுத்து பாத்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நீங்க தொலாவிட்டு இருக்கிற ஒரு வண்டி போலோல ஜிடி தொலாவிட்டு இருப்பீங்க. அது ஒரு ஆட்டோமேட்டிக்ல இந்த வண்டி இருக்கு. இந்த வண்டி மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு.
சரிங்க.
இன்னைக்கு பதினாலு மாடல் நீங்க கையோட அந்த வீடியோ பார்க்கும்போது ஓஎல்எக்ஸ்ல போலோ ஜிடி பதினாலு மாடல் என்ன ரேட்டுக்கு போகுதுன்னு பாருங்க.
ஓகே. சரிங்க.
நான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அஞ்சரை லட்சம் ஆறு லட்சம் அந்த மாதிரிலாம் நிறைய ஜிடிக்கு நல்ல ஒரு மவுஸ் இருக்கு.
ஓ, ரேட் செக் பண்ணிட்டே வந்துடலாம்.
இப்ப நம் ஆமா ரேட் செக் பண்ணிட்டே வந்துடலாம். சஷ்டி காசை பொறுத்த வரைக்கும் ரேட் மற்ற இடத்தோட கம்மியா தான் இருக்கும். கம்மியா இருக்கிறதுனால நீங்க வண்டியில குவாலிட்டி இருக்காது நீங்க நினைச்சுக்கவே வேண்டாம்.
சரிங்க.
நீங்க வண்டியில வந்து செக் பண்ணி பாருங்க.
ஓகே.
ஏன்னா இது எதனால நம்ம கம்மியா தரோம்னா டேரக்ட் கஸ்டமர் டு கஸ்டமர் நம்ம பண்ணி கொடுக்கறதுனால பாத்தீங்கன்னா தான் நமக்கு இந்த ரேட் கம்மியா கிடைக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த வண்டி மார்க்கெட்ல நாலரை லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டி தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே கிடையாது. செக் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு போலோ ஜிடி ஓகேங்களா.
ஓகே.
நம்ம கேட்கறது பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபாய் தான் கேட்கறோம். ஒரு லட்ச ரூபாய் கம்மி பண்ணி தான் கேட்கறோம்.
ஓ சரி சரி.
அதுவும் பிக்சடு கிடையாது. நேர்ல வரவங்களுக்கு இந்த வண்டி ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா ஒரு சூப்பர் ரேட்லயே பண்ணி கொடுத்தலாம்.
ஓ சரிங்க. ஓகே. மாடலுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா நிசான் சன்னில பாத்தீங்கன்னா ஒரு டீ போர்டு வண்டியை இப்ப பாக்குறோம் நம்ம.
சரிங்க.
இது ஆக்சுவலா ஒரு கம்பெனில பாத்தீங்கன்னா டீ போர்டா ஓடிட்டு இருந்த வண்டி, வாடகைக்கு ஓடிட்டு இருந்த வண்டி.
ஓ சரி சரி சரி.
இப்போ வந்து கஸ்டமர் வந்து ஓன் போர்டா பண்ணி தரேன் அப்படின்னு இருக்காங்க. ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு. கிலோமீட்டரும் பார்த்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரமே நல்ல ஒரு ப்ராப்பரான ஒரு ஒரு சர்வீஸ் ரெக்கார்டோட தான் வச்சிருக்காங்க.
சரிங்க.
இன்டீரியர்ல இருந்து எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ நாலு வந்துடும்.
ஓகே ஓகே.
வண்டியில ஏசி, அது போக பார்த்தீங்கன்னா மியூசிக் பிளேயர் இருந்து எல்லாமே வந்துடும்.
சரிங்க.
நல்லா இருக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா சூப்பரா இருக்கும்.
ஓகே.
இந்த வண்டி ஓன் போர்டா இருந்தா இன்னைக்கு மார்க்கெட்ல அஞ்சரை லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டியே கிடையாது. இல்ல கடைசிக்கு பாத்தீங்கன்னா நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கீழே வண்டி கிடையாது.
ஓ சரிங்க.
நம்ம இந்த வண்டிக்கு கேட்கற ரேட்டு பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் தான் கேட்கறோம்.
ஓ நெகோஷியபிள்.
அதுவும் பாத்தீங்கன்னா பிக்சடு கிடையாது, நெகோசியபிள் தான். இந்த வண்டி ஓன் போர்டா மாத்தி கொடுக்கறாலும் மாத்தி கொடுத்தலாம்.
ஓகே ஓகே. இது என்ன மாடலுங்க?
இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு புது வண்டினே சொல்லலாம். ஆக்சுவலா வந்து இந்த வண்டி, ஆமா, இந்த வண்டி ஷோரூம் விட்டு வெளியே வந்து ஒரு மூணு மாசம் தான் ஆச்சு.
ஆமா, புதுசா தான் இருக்கு கேமரால பாக்கும்போது.
ஆனா மூணு மாசம் தான் வண்டி ஓடவே இல்லை,
மூணு ஷோரூம்ல இருந்து வெளியில வந்து மூணு மாசம் தான் ஆச்சு.
மூணு மாசம் தான் ஆச்சு.
ஓகே.
ஆக்சுவலா அந்த கஸ்டமர்ஸ் பார்த்து இது வந்து பாத்தீங்கன்னா டீ போர்டு வண்டி. இந்த ரெட் டாக்ஸி, இந்த கால் டாக்ஸி ஓட்டுறதுக்காக ஒரு கஸ்டமர் எடுத்திருக்காருங்க.
சரிங்க. சரி சரி.
ஷோரூம்ல இருந்து எடுத்திருக்காப்ல. அவருக்கு பாத்தீங்கன்னா அப்புறம் ஃபாரின்ல ஒர்க் கிடைச்சனால அவரு இதை நம்ம கிட்ட சேலுக்கு கொடுத்துட்டு போயிட்டாரு.
ஓ, கவர் கூட பிரிக்கல.
ஆமாங்க, போ ஷோரூம்ல இருந்து வெளியே வந்து ஆர்டிஓ ஆபீஸ் மட்டும் தான் வண்டி போயிட்டு வந்திருக்கு.
சரி சரி சரி
இன்னைக்கு அவரு ஃபர்ஸ்ட் வாங்கும் போது பாத்தீங்கன்னா இந்த வண்டி சிஎன்ஜியோட பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் வந்துச்சு.
சரி.
இன்னைக்கு ரெண்டு லட்ச ரூபா கம்மி பண்ணி அவர் கட்டின இன்சூரன்ஸ் அமௌண்ட் கம்மி பண்ணி ஒரு புது வண்டியை வெறும் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துருவாரு.
ஓகே.
இன்னைக்கு மார்க்கெட்ல இன்னைக்கு நீங்க இந்த ஷோரூம் ஜிஎஸ்டி கம்மியானாலும் இன்னைக்கு நீங்க போனாலுமே ஏழரை லட்ச ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்காது.
ஓ சரி சரி சரி.
சிஎன்ஜி ஃபிட்டிங்ஸோட ஒரு டீ போர்டு வண்டி.
ஓ
இவருக்கு கேட்கறது ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு லோனு போட்டு கொடுத்துறேன்.
ஓ சரி,
யாராச்சும் ரெட் டாக்ஸி டிரைவர்ஸ், இந்த மாதிரி டாக்ஸி ஓட்டுற டிரைவர்ஸுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்ம ஒரு பிசினஸ் பண்ணலாம், தீபாவளிக்கு மேல ஒரு ஒரு பிசினஸ் பண்ணலாம், டிரைவர் வேலைக்கு வேண்டாம் ஒரு பிசினஸ் பண்ற மாதிரி நாங்க ஆதார் கார்டு பான் கார்டு மட்டும் கொண்டு வாங்க, இந்த வண்டி நாங்க உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்தோம்.
கண்டிப்பா அது வாங்கிக்கலாம். நீட்டா பண்ணி தந்துடலாம். ஓகே. இது என்ன மாடலுங்க அடுத்து?
இது வந்து பாத்தீங்கன்னா மாருதி ஈகோ, ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல்.
ஓகே. இது பதினஞ்சு மாடல். ஓகே.
ஆமா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் ஒரு ஃபேமிலி நிறைய பேர் இருக்கிறவங்க நிறைய பேர் ஈகோ நம்ம கிட்ட கேட்டே இருப்பீங்க.
ஓ
நம்ம மாசத்துல நம்ம கலெக்ஷன்ஸ்ல ஈகோ மட்டும் தான் நம்ம நிறையவே போற வண்டி ஒண்ணு.
மூவ் ஆகுறது. ஓகே.
ஆமா, ஆம்னி ஈகோ நிறைய நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நிறைய நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
சரிங்க.
இப்பவுமே நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வண்டி கலெக்ஷன்ல இருக்கு. நம்ம டெமோக்கு ஒரு வீடியோ மட்டும் காட்டிடலாம். நீங்க ஆமா செவன் சீட்டர் நீங்க ஃபோன் பண்ணி உங்களுக்கு கேட்டலாக் நம்ம ஃபுல்லா இது சென்ட் பண்ணிக்கலாம்.
Seven seater. Okay ஓகே.
இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பது ரூபா தான் கேட்கறாரு.
ஓ
அதுவும் பிக்சடு கிடையாது, டேரக்ட் கஸ்டமர்ஸ் வண்டி தான். டேரக்டா வாங்க கஸ்டமர்கிட்ட பேசி இந்த ரேட்ல இருந்து எவ்வளவு பெஸ்டா வாங்கி கொடுத்து இதுக்கு ஒரு ஆஃபரோட நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே ஓகேங்க.
ஓகே,
ஒயிட் கலர்ல உண்மையிலேயே ஒரு ஃபேமிலி வந்து போனா கெத்தா இருக்கும் இந்த மாதிரி வண்டியில எல்லாம் போனா.
கண்டிப்பா.
அப்படி இருக்கு. இது என்ன மாடலுங்க?
இது பாத்தீங்கன்னா ஹுண்டாய் கிரெட்டா, ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, ஒரு சிங்கிள் ஓனர்ல இருக்கு.
ஓகே. சரிங்க.
மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல்.
ஓ
ஓகேங்களா? கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலாயிரம் ஓடி இருக்கு. எல்லாமே கம்பெனி ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு.
ஓகே.
எல்லாமே நீட்டா இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாம் கஸ்டமர்ஸ்க்கு மாத்தி கொடுத்துடலாம், புதுசே போட்டு பண்ணி கொடுத்துடலாம்.
சரிங்க. ஓ சரி. இப்போ கஸ்டமர் கேக்குறாங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துடலாம் இல்லைங்களா?
கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு, கஸ்டமர் வந்துட்டு இந்த ஒரு சின்ன மிஸ்டேக்னு சொன்னா அந்த மிஸ்டேக் ரெடி பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நம்ம வந்து டெலிவரி நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே. ஓ சரி சரி சரி.
அந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம். அது போக பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டிரைவிங் தெரியாது, நாங்க வெளியே சென்னையில இருந்து வரோம், மதுரையில இருந்து வரோம், எங்களுக்கு ரிட்டன் நீங்க டிராப்பிங் கொடுப்பீங்களான்னு கேட்டா அந்த டிராப்பிங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் வச்சு நம்ம டிராப் பண்ணிட்டு தான் இருக்கோம், பண்ணி கொடுத்து அது போக நீங்க ஊர்ல இருந்துட்டு எனக்கு ஆதார் பாயிண்ட் சென்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லொக்கே உங்களுக்கு பேங்க் லோன் வந்து எல்லா ஃபெசிலிட்டியும் நானே பண்ணி கொடுத்துறேன்.
ம் பண்ணி கொடுத்துறோம். ஓ சரி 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 சரி. சரிங்க.
பண்ணி கொடுத்து எல்லாம் ஓகேங்கிறப்ப தான் நம்ம வந்து வண்டி டெஸ்ட் பக்கம் எல்லாம் பண்றோம். இந்த வண்டி கஸ்டமர் கேட்கக்கூடிய ரேட்டு பாத்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பது ரூபா தான் கேட்கறாரு. மார்க்கெட்ல பத்து லட்ச ரூபா வரை போயிட்டு இருக்கு. எட்டு ஐம்பது தான் கேட்கறாரு.
சரி.
அதுவும் பாத்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது. நேர்ல வாங்க, இதுல இருந்து எவ்வளவு பெஸ்டா பேசி எடுத்துருவோம் எடுத்தலாம்.
ஓ சரி. ஃபேன்சி நம்பரோட இருக்கு. அதுவும் நிறைய பேருக்கு பிடிச்ச ரெட் கலர்லயே இருக்கு. இது என்ன மாடல், என்ன ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம்?
இது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கோடா குசாக்கு.
ஓகே.
ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல்.
சரிங்க.
ஒரு சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்கு.
சரிங்க.
வண்டி பாத்தீங்கன்னா வெறும் நாற்பதாயிரம் தான் ஓடி இருக்கு.
ஓகே.
ஃபுல்லி பாத்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்ட்ல இருக்கு வண்டி.
சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டி.
ஆமா, மேல சன்ரூஃப் வந்துடும் நமக்கு.
ஓகே. ஓ சரி சரி சரி.
வண்டி நல்லா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும்.
ஓகே.
குஷாக்ல இது வந்து பாத்தீங்கன்னா டாப் எண்ட் வேரியன்ட் வண்டி.
சரிங்க.
வண்டி நல்லா தெளிவா இருக்கும். ஆக்சுவலா இது வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ஓன் யூஸ் வண்டி தான்.
ஓகே.
இப்ப வேற வண்டி கொஞ்சம் மஹேந்திரா தார் அப்டேட் போலாம்னு நாங்க இந்த வண்டி நாங்க சேல் பண்றோம்.
சரிங்க.
இந்த வண்டிக்கு நம்ம எடுக்கும் போது பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துச்சு எடுக்கும் போது.
சரி.
இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா ஒரு பதினாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓ சரிங்க. ஓகே.